Hi friends, welcome back to Nive Niran mom Manju. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இந்த வீடியோவில் motivationquotes தாங்க பார்க்க போகிறோம். மனித வாழ்க்கை பகடை வைத்து ஆடுவதை போன்றது. விரும்புவது விழாவிட்டால் தற்செயலாக விழுந்ததை வைத்து திறமையால் ஈடு செய்து சமாளிக்க வேண்டும். அசிங்கப்படுத்தி விட்டார்கள் என்று நினைத்து நினைத்து வருந்தாதீர்கள். அழகான ஒன்றைத்தான் அசிங்கப்படுத்த முடியுமே தவிர அசிங்கமாக இருப்பதை அல்ல. விழிகளற்று இருப்பதை விட வழிகளற்று இருப்பது பரிதாபமானது. உன் பாதைகளை தேர்ந்தெடுப்பதும் அதில் தேவையானதை தேடிப்பிடிப்பதும் உன் பொறுப்பு. உன் தோல்விகள் உனக்கு வழிகாட்டும், ஆனால் அதையே உன் வழித்துணையாக கொள்ளாதே. நேற்று முடிந்தது நாளை நிச்சயம் வரும். இன்று என்ன செய்யப் போகிறாய் உன் வளர்ச்சிக்காக? உன் பேச்சும் செயலும் வேறுபட்டால் இப்புவியில் இருந்து நீ வேறெடுக்கப்படுவாய். உன் பேச்சில் கஞ்சத்தனம் இருக்கட்டும், செயலில் அல்ல. உலகத்தோடு நீ பேசும் வார்த்தைகளை விட உன்னோடு நீ பேசும் வார்த்தைகளை உன்னை உருமாற்றும். மாறு, மாறாமல் இருக்க மாறு. உன்னில் உருவாகும் மாற்றம் கோடி வாழ்வின் ஏற்றமாய் மாறும். மாறு. பணமும் பதவியும் வந்தபின் மனிதனுக்கு வரும் முதல் வியாதி பார்வை குறைபாடு. தனக்கு உதவியவர்கள் யாரும் கண்ணுக்கு தெரிய மாட்டார்கள். அன்பே, இன்றுடன் விடை பெறுகிறேன். என்றாவது ஒரு நாள் என் நினைவு வரும். அன்று என்னை மறந்துவிடு. அது ஒன்றே நான் உன்னிடம் கேட்கும் யாசகம். நம்மால் முடியவில்லை என்றால் அதனை சவாலாக எடுத்துக்கொள்ளுங்கள். வலியுடன் கிடைக்கும் வெற்றிக்கு அதிக மதிப்புண்டு. ஒரு பிரச்சனை முற்றுகிறது என்றால் அது முடியப் போகிறது என்று அர்த்தம். பிரச்சனை முற்றுவதை எண்ணி பயப்படாதே, ஒரு வழியாக அது முடிவுக்கு வருகிறது என்று தைரியமாக இரு. வாழ்க்கையில எப்போதும் திமிரா இருக்காதீங்க. அப்புறம் திரும்பி பார்க்க யாருமே இருக்க மாட்டாங்க, திமிரை தவிர. வாழ்க்கை கால்பந்து விளையாட்டு போல. நீங்கள் ஒரு கோல் அடிப்பதற்கு பத்து பேர் உதவவும் பதினோரு பேர் எதிர்க்கவும் தான் செய்வார்கள். உண்மை. அலட்சியம் என்பது எத்தனை பெரிய தவறு என்று இழப்பு ஏற்படும் வரை தெரிவதில்லை. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், வீடியோ லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்டில் தெரிவிங்க. நம்ம சேனலை பற்றி புதுசாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இவ்வளோ நேரம் வீடியோ ரசித்து பார்த்தமைக்கு மிகப்பெரிய நன்றிகள். மீண்டும் மற்ற ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கலாம். Thank you friends, bye.